பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீ தான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கும்பராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். இந்த வீடியோ பதிவில் கும்பராசிக்காரங்களுக்கான கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க போறோங்க. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, சூரிய பகவான் வந்து துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த நிகழ்வை தான் நம்ம வந்து கார்த்திகை மாதத்துடைய பிறப்பு அப்படின்னு சொல்றோங்க. அந்த வகையில் உங்களுக்கு கார்த்திகை மாதம் வந்து சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா? பாதகமாக இருந்தால் அது எப்படி நம்ம சாதகமாக மாற்றிக்கணும், அதற்கான பரிகாரம் என்ன, மேலும் நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கும்போது இன்னும் கூடுதல் விவரங்களாக இருக்கும். அந்த வகையில் கும்பராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போற பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கும்பராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க. கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போது நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க.
ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இந்த ஜென்ம சனி மூலமாக கும்பராசிக்காரங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்னென்னைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கும்பராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழல்ல உங்களை நோக்கி பிரச்சனையோ கஷ்டமோ வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட மாறுதல் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அடி எடுத்து வைக்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் மாற்றம் எல்லாமே வரும்னு நினச்சிதான் வந்து நீங்கள் வந்து அடி எடுத்து வச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் வந்து இந்த ஜென்ம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்திருக்கும். இதன் மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், இழப்புகளை மட்டுமே பெரிதாக பெரிய அளவில் உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்தும் இப்போ கடைசி வந்து இரண்டு மாதங்கள்ல இருந்தும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த நவம்பர் டிசம்பர் அப்படிங்கும்போதே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருங்க அந்த நல்ல பலன்கள். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதலாவதாக சனியுடைய வக்ர பயிற்சியும் குருவுடைய வக்ர நிவர்த்தியும் சூரிய பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலிருந்து ஆரம்பிக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சி அப்படின்னா என்ன நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்து மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்தார். இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போறார். இதன் மூலமா பார்த்தீங்கன்னா சனி பகவான் மூலமாக கடந்த காலகட்டங்களில் நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்திருக்கார். இதன் மூலமா ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமா கடந்த காலகட்டங்களில் இந்த ஜென்ம சனி நடக்கும்போது உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ அது அனைத்தும் நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக வரக்கூடிய குரு பயிற்சி மூலமாக முழுவதும் உங்களுக்கு சரியாக மாறப்போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சியாகவே பார்க்கப்படுது. இது வந்து பொது பயிற்சி தாங்க. இருந்தாலுமே கூட கும்பராசிக்காரங்களுக்கு இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமும் உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்கள் கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. உங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா சரியான ஒரு அங்கீகாரம் வந்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்டா கும்பராசியில பிறந்தோம், வேற ஏதாவது ராசியில பிறந்திருந்தா கூட திருமணமாவது அடைஞ்சிருக்குமே. வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்கும் ஆகுது, ஜாதகத்துல நிறைய பிரச்சனை இருக்குதுன்னு சொல்றாங்க, அது என்னமோ சுத்த ஜாதகம்னு சொல்றாங்க, ராகு கேதுன்னு சொல்றாங்க, செவ்வாயின்னு சொல்றாங்க, ஒண்ணுமே புரியல சாமி, திருமணம் பார்த்தாலும் பொருத்த வர மாட்டேங்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை சொல்றாங்க, எங்களுக்கு எப்பதான் திருமண நிலை அடைய போறோம் நாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பா வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களா, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது. குழந்தை பாக்கியத்துக்காக எங்கிய கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்றீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நிச்சயமா உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியறதுக்குள்ள நிச்சயமா உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு கூட வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்திச்சு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா அந்த டைம்ல வந்து உங்களுக்கு இந்த ஜென்ம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்ததுனால காதல் அடிக்கடி சண்டை சச்சரவு, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாகவே உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவு, தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவர்களை விட்டு கொஞ்சம் நாட்கள் விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்க மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப உறவுகள், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாகவே நிறைய பிரச்சனையும் சிக்கலும் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. அப்படி தெரிஞ்சா உடனடியாக அவர்களை விட்டு நீங்கள் வந்து விலகி இருப்பது ரொம்ப நல்லதுங்க. இல்லாத பட்சத்தில் நிறைய மனக்கசப்புகள், பிரச்சனைகள் எல்லாமே சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே ஏற்பட போகுதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் கும்பராசிக்கு மனசுக்கு நிறைவே தரக்கூடிய விதத்தில் பலன்கள் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். உழைப்பால் முன்னேறும் உங்களுக்கு கார்த்திகை மாதத்தில் புதுசாக பாதை தெரியும். ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால ஒவ்வொரு செயல்பாடுகளையுமே நிதானம் தேவைங்க. நண்பர்களையும் வாழ்க்கை துணையும் அனுசரிச்சு நடந்து செல்வது எம் ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அவசரப்படாமல் யோசிச்சு செயல்படுவது கும்பத்திற்கு ஜம்முன்னு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்துங்க. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து குடும்ப தேவைகள் எல்லாமே நீங்கள் பூர்த்தி செஞ்சு கொடுப்பீங்க. குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணுன்னா, முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, பரிகாரமாக துர்க்கை அம்மனை ராகு கால வேலையில் வழிபாடு செய்கிறதுனால இந்த கிரகங்கள் மட்டும் இல்லைங்க, வேற எந்த கிரகத்துடைய பாதிப்பு இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகும். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பம் வருதுன்னு சொல்லியாச்சு. என்ன பண்ணும், அனுசரித்து நடந்துக்கணும், கோவப்படக்கூடாது, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி பண வரவுல இருந்த தடைகள் நீங்கும், உடல் நிலையில இருந்த தொந்தரவுகள் விலகும், எதிரிகளுடைய கை இறங்கும், உங்களுடைய கை மேலோங்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நலனையும் கணவருடைய நலனையும் கவனமாக பார்த்துக்கோங்க. தேவையில்லாத மற்றவங்களுடைய பேச்சை கேட்கறது சுத்தமாக விட்டுறணும். அடுத்து செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரத்தினால எத்தனை நெருக்கடி வந்தாலும் அதிலிருந்து நீங்க வெளியே வந்துருவீங்க. அந்த அளவுக்கு அவர் உங்களுக்கு பாதுகாப்பு அரணா செயல்படுறாருங்க. நினைச்சதை சாதிக்க முடியும். உடல்நிலையிலிருந்த சங்கடங்கள் விலகும், எதிர்ப்பு இல்லாமல் போகும், வழக்கு விவகாரம் சாதகமாகும். சூரியனால் அரசு பணியில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால வரவுகள் அதிகரிக்கும், பொன் பொருள் சேரும். மாதத்துடைய பிற்பகுதியில் புதன் சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய நிலையை உயர்த்தி காட்டும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, டிசம்பர் மாதம் எட்டு, ஒன்பது. இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளுக்கு இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா நவ கிரகங்களை வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளை தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நல்லதே நடக்கும். குறிப்பா அந்த நாளில் மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அடுத்ததா சதய நட்சத்திரம். சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை மாதம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குதுங்க. சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய நிலையில உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த தடைகள் நெருக்கடிகள் எல்லாமே விலகும். முக்கியமாக இவருடைய சஞ்சரிப்பு சூரிய பகவானுடைய என்ன பண்றாருன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே பூர்த்தியாக்கி கொடுக்கிறார். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக திட்டமிட்ட வேலை இப்ப நடக்குங்க. ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரும். சொத்து விவகாரங்களிலிருந்து சிக்கல்கள் சரியாகும். வழக்குகள் சாதகமாக மாறும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. இடம் வாங்குறது விற்கிறது இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். ஆனால் ஒரு விஷயத்துல மட்டும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கவனமா இருக்கணும். சனி பகவானுடைய பார்வை உங்க மீது விழுகிறதுனால வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா பார்த்துக்கோங்க. அடுத்து இரண்டாம் வீடான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனால ஒரு பக்கம் பண வரவு அதிகரித்தாலும் மறுபக்கம் ஏதாவது குழப்பங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பண விஷயத்துல கவனமா இருங்க. அடுத்ததா கேதுவினால மறைமுக தொல்லைகள் இருக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடைய உடல் நலன்ல இடம் புரியாத சங்கடங்கள் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால் ஆணாக இருந்தீங்கன்னா பெண்கள் கிட்டையும், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் கிட்டையும் ரொம்பவே அன்பாகவும் ஆதரவாகவும் நடந்துக்கோங்க. குறிப்பாக வாழ்க்கை துணைக்கிட்ட சண்டை சச்சரவு வேணாங்க, அனுசரணையாக நடந்துக்கோங்க. மாதத்துடைய பிற்பகுதியில் புதன் பகவான் வக்ரகதி அடையிறதுனால புதுசாக இடம் வாங்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். கேட்டிருந்த இடத்துல பணம் கிடைக்கும். முன்னேற்றமான பலன்களை அடைய போறீங்க. மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால வருமானத்திற்கும் சந்தோஷத்திற்கும் ஒரு குறையும் இருக்காது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் நாலு, எட்டு, பதிமூணு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகளை சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேத்தி வழிபாடு செய்ய நன்மைகள் தொடரும். அடுத்ததா poorattathi நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். நீதி நேர்மைக்கு சொந்தக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் நன்மை நன்மையை மட்டுமே தரக்கூடிய மாதமா இருக்கு. குரு பகவான் வக்ர கதியில் இருக்கிறதுனால, சூரிய பகவான் மாதம் முழுவதுமே ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால நன்மைகளை வழங்க இருக்கிறார். செய்து வரக்கூடிய தொழில், பார்த்து வரக்கூடிய உத்தியோகம் எல்லாத்துலயுமே முன்னேற்றத்தை கொடுக்கிறார். ஒரு சிலருக்கு புதுசா தொழில் தொடங்குறது, அந்த முயற்சிகள் வெற்றியாக மாறும். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். நல்ல சம்பளத்தோடு வேலை அமையும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய அனுமதி கிடைக்கும். அரசு வழி விவகாரம் சாதகமாக இருக்கும். நான் முன்னாடி சொன்னதுதான், அரசு விவகாரமா சூரிய பகவான வழிபாடு செய்யுங்க. பணி புரியக்கூடிய இடங்கள் இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி முடிப்பீங்க. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் இப்ப இல்லாமல் போகும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வழக்குகள் சாதகமாக மாறும். சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாருங்க. எதிர்பார்த்த இடத்துல பணம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க. புதுசா இடம் வாங்குவீங்க. ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால இவங்க எல்லாரும் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் இவர் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கவனப்படுத்துறாருங்க. கவனமா இரு தம்பி, நல்ல காலம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடிராத அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரிங்க, நீங்க கவனமாக செயல்படணும். நிறுத்தி நிதானமாக செயல்படணும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்னதாக வயிற்று வலி இந்த மாதிரி சின்ன சின்ன சில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏதாவது உணர்றீங்க அப்படின்னாக்கா உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் சிகிச்சை பார்த்துக்கோங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் நிலையிலுமே அக்கறை செலுத்தணுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்பப்ப சின்ன சின்ன குழப்பத்தை வந்துட்டு சனி பகவான் ஏற்படுத்துவார். இவரை சரி செய்யறதுக்கு சனிக்கிழமைகளை தீபம் ஏற்றுறது, அவரை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி உங்களுக்கு போட்டியாளர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக செய்திகள் சதிகள் எல்லாமே மறையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீதும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீதும் கவனம் செலுத்தணுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய பிற்பகுதியில் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் முப்பது, டிசம்பர் மாதத்துல மூணு, எட்டு, பன்னெண்டு இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். இந்த நாட்டில் சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாளில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அணு தினமும் அனுமனை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, கும்பராசிக்கு சந்தோஷத்தை மட்டுமே, வாய்ப்புகளை மட்டுமே, அதிர்ஷ்டத்தை மட்டுமே தரக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. எந்த விஷயத்தை செய்தாலும் சரிங்க, கும்பராசிக்காரங்க கவனமாக செயல்படுங்க. நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு செயல்படணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும், கும்பத்திற்கு குதூகலம் தான். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். என்றென்றைக்கும் கடவுள்கள் உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.